ஆள வந்தாருக்கும் முன்னே இருந்தது நாதமுனிகள், ரங்கநாதமுனின்னு பேர். அவர் இருந்த க்ஷேத்திரம் தான் காட்டு மன்னார் கோவில் என்று இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரி கடலூர் கிட்ட இருக்கு பாருங்க. அந்த இடத்துல தான் அழகான ஒரு ஏரி அமைத்தான் சோழன். அதற்கு வீர நாராயணபுரம் ஏரி, வீரநாராயணபுரம் ஏரிங்கிற பேர் மருவிதான் வீராணம் ஏரின்னு ஆச்சு. அந்த வீராணம் ஏரிக்கு தான் எழுபத்தி நான்கு மதகுகள். அதுதான் நீங்க பொன்னியின் செல்வன் முதல்ல பார்ப்பேள். அந்த வந்தியத்தேவன் வந்து தன்னுடைய குதிரையில் வந்தான், அந்த வீரநாராயணபுரம் ஏரி என்கின்ற வீராணத்தை பார்த்தான். ராமானுஜர் இதை பார்த்துத்தான் எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளை அமைத்தாரோ என்கின்ற அளவெல்லாம் வரும் வருங்க. அங்க அந்த ரங்கநாத முனி என்கின்ற நாதமுனி சுவாமிகள் இருந்தார். அவர் யோக சாஸ்திரத்துல மிக நிபுணர். அந்த சரித்திரத்துல என்ன வரும்னா, நாதமுனிகள் அப்படியே பகவான தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அஷ்டாங்க யோகம்னு பேர். அப்படி இருக்கும்போது ஒரு முறை அந்த ஊர் ராஜாவே வந்தாராம், ராணி வந்தாராம். இதையெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை, அப்படியே தியானத்துல இருக்கார். அப்படி தியானத்துல இருக்கும்போது பெருமாள் எட்டி பார்த்தாப்புல இருக்கான். இப்படி பார்த்தா யாருன்னா சாட்சாத் ராஜாவை தியானம் பண்ணக்கூடிய பெருமாள் பார்த்திருப்பார். ஏன்னா பரம்பரைப்படி எப்படின்னா, நம்ம பெரியோர்கள் சொல்லுவது எப்படின்னா, திருவுடைய மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்னும் நல்ல ஒரு ராஜா தன் தர்ம பத்னியோடு நல்ல விதத்தில் ஆண்டு கொண்டு வந்தார், நல்ல விதத்தில் ஆண்டு கொண்டு வந்தார். திரு திருவுடைய மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்னும் ஆச்சாரியனை பார்த்ததாவே அந்த இடத்துல கொள்ள வேண்டும். திருமாலை கண்டேனே என்னும் கருவுடைய கோவில்கள் எல்லாம் கடல் வண்ணன் கோவிலே என்னும், எந்த இடத்துல எல்லாம் கருடனை பாக்குறோமோ அதெல்லாம் பெருமாள் கோவில்னே நினைக்கணுமா. அப்படி இவர் ராஜாவை அப்படியே பார்த்த உடனே, பெருமாள் பார்த்த உடனே, ஓஹோ நான் ராஜாவை விட்டுட்டேனே நெடுதூரம் ஓடினாராம். அந்த ராஜாக்குள்ள பெருமாளை பார்த்தாராம். ஒன்று. இரண்டாம் முறை அந்த நாதமுனிகள் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வேடுவன், வேட்டுவச்சி, குரங்கெல்லாம் வந்தா மாதிரி தெரியறதான். அப்போதுதான் இவர் அகக்கண்ணுல பார்க்கும்போது தெரியறதான், இது வேடுவன் வேட்டுவச்சி வேற யாரும் இல்ல, ராமர், சீதை, வந்த குரங்கு ஹனுமான். உடனே அவளை மனசுல தியானம் பண்ணிட்டு ஓடினார். வந்தது பகவான் என்று உணர்ந்து அவ பின்னாடி ஓடி போனேனா நாதமுனிகளை போலே. நல நெடுந்தூரம் போனேனோ நாதமுனியை போலே.